ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், நெத்திலி கருவாடு வாங்கி நல்லா தண்ணியில் ஒரு பத்து டைமு நல்லா க்ளீன் பண்ணணும். சுடுதண்ணி ஃபஸ்ட்டு காய வச்சு லைட்டாக சுடுதண்ணி காய வச்சு இதில் ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு மண் தூசு இதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒரு பத்து முறை இதை வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற மண்ணெல்லாம் நம்மளுக்கு க்ளீன் ஆகி வரும். நான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு என்னென்னலாம் சேர்த்து நம்ம தொக்கு செய்ய போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் இதையும் இதில் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இது மூணும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நான் வந்து கால் கிலோ கருவாடு எடுத்துருக்கிறேன். அதில் உப்பு இருக்கும், அதனால் நான் அரை ஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்ட பின்னாடி மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவாடை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவாடு வேகிறதுக்காக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கருவாடை வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணிங்க. இப்போ கருவாடு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும், மூடி வச்சிடலாம்.
நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதாங்க அது. இது வந்து தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க இது. அவ்வளோதாங்க, தொக்கு முடிஞ்சிருச்சு. இதில் இருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தோடு இந்த கருவாடை சேர்ந்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hosur Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.